அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோடம் முறை சார்ந்த அட்சய தகவலை பதிவிட்டு இருக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு, ஒரு மனிதன் வாழ்க்கையில் சடனாக அவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னா முன்னாடி ஒரு புஸ்தகத்தில் படிச்சிருக்கிறேன். அதாவது தன்னை புரிந்து கொண்ட மனைவி, சரிங்களா, பழகிய நாய், கையில் தயாராக இருக்கின்ற பணம், இவைகள் மட்டும்தான் ஆபத்து காலத்தை உதவும். நான் வந்து பல ஏக்கரில் இடம் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு பண்ணை வச்சுருக்கேன், பல பில்டிங் வச்சுருக்கேன் அப்படின்னா பயன்படாது, சரிங்களா. தங்க பொருள்களும் பயன்படும் எமர்ஜென்சி, சரிங்களா. அதுபோல் இது வந்து ஒரு பெண் மகனியோட ஜாதகம். இவங்க வந்து வெளிநாடு போகலாமா, என்னுடைய குடும்பச்சூழல் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, எனக்கு தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு வயசு நடந்துகிட்டு இருக்குது, சரிங்களா. எனக்கு திடீர்னு எதிர்பாராதமாக ஒரு சொத்து ஒன்று நான் வாங்கி அமைச்சேன், அதன் மூலமாக கடன் அதிகமாக உருவாயிட்டது. அதுக்காக வட்டி கட்டி கஷ்டப்படும் பொழுது என்னால் முடியலை. இப்போ தற்காலிகமாக நான் வந்து வெளிநாடு போகலான்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வெளிநாட்டில் வந்து ஒரு டெய்லரிங் சம்மந்தமான ஒரு வேலைக்கு என்னை கூப்பிட்றாங்க, மலேசியா நாட்டில் கூப்பிட்றாங்க, நான் போகலாமா, போனால் என்னுடைய வாழ்க்கையை தற்காத்துக்கிட முடியுமா அப்படின்னு கேள்வி. அவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு பேரும் ஆம்பளை பையன். ஒரு பையன் லெவன்த்து படிக்கிறான், ஒரு பையன் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறான். கணவர் தற்சமயம் இவங்களை விட்டு வெளியூரில் இருக்காங்க, சரிங்களா. அப்படின்னா ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா. இவங்களுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபம். ரிஷப லக்னத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடாக இருக்கிற இடத்துல லக்னத்தை யார் ஜென்ம லக்னம் கொள்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேச்சால் பிரச்சனை, தன்னுடைய வருமானத்தினால பிரச்சனை, தன்னுடைய குடும்ப குடும்பத்தில் உள்ளவங்களாலேயே பிரச்சனை அப்படிங்கிறத பொதுவாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறத சுட்டி காமிக்கும், சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா வயதின் லக்னம் அப்படிங்கிறது முப்பத்தெட்டு வயசு, அது அப்படியே நகண்டு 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 அப்படியே ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி எங்கே வந்துட்டது, அப்படியே இங்கே வந்து கன்னி அட்ச லக்னத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து உத்தரம் ரெண்டுன்னு இயங்கிட்டு இருக்கு, சரிங்களா. அதாவது கடந்த மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து இயங்க ஆரம்பிச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இயங்குது, சரிங்களா. இப்படி இருக்கும்பொழுது இந்த லக்னத்துக்கு முந்தைய லக்னமாக இந்த லக்னம் போகும் பொழுது ஏஎல்பி லக்னாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சூரியன். அவர் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறாரு. ஜாதகி சொத்து சுகம் இது சார்ந்த எண்ணங்களா இருப்பாங்க, சரிங்களா. அப்படி இருக்கும் பொழுதும் கூடவே யார் இருக்காங்கன்னா ஆறு ஏழு அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் நான்காம் வீட்டில் வீட்டிருப்பனாலையும் இவங்களை அறியாமல் பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் அனைத்தையும் கடன்பட்டு அதீதமாக வாங்கணும் அப்படிங்கிற தன்மையும் உண்டு, சரிங்களா. அதனால் அவங்க சொத்து சார்ந்த கடன் சார்ந்த பிரச்சனை மாட்டுறாங்க. இந்த சிம்ம அச்சலக்கத்திற்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் வீட்டிருந்தாலும் அதீத பிரச்சனைகளையே சந்திச்சிருக்கிறாங்க. ரெண்டில் கேது, எட்டில் ராகு. சரிங்களா? அப்புறம் உடல் உபாதைகளும் இருந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க பெண்ணுங்கனாலும் பெண்ணுக்கே உரிய உடல் உபாதைகள் இருந்திருக்கு. அது போக கடன் சார்ந்த அசிங்கங்கள் அவமானங்களும் இருந்திருக்கு. இப்போ உங்களோட வயதின் லக்னம் அப்படிங்கிறது இப்போ நகண்டு இங்கே வந்துட்டது. இப்போ அட்சய லக்னாதிபதி யாருன்னா புதன். இவர் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? இப்போ இயங்குகிறது உத்திரம் இரண்டு. சரிங்களா? நட்சத்திராதிபதி யாருன்னா சூரியன். இவர் வந்து பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் பெற்று மூன்றில் இருக்கிறார். அதாவது புதன் வந்து ஒன்று பத்து ஆதிபத்தியம் பெற்றவர் மூணில் இருக்கார். சரிங்களா? அப்போனா இவங்களோட வேலை அப்படின்னா இந்த பத்தாம் பாகத்திற்கு லக்னாதிபதியாக இருக்கிறவரும் நட்சத்திராதிபதியாக இருக்கிறவரும் சூரியனும் புதனும் பத்துக்கு ஆறாம் இடத்துல வீட்டிருப்பனால, சரிங்களா, இவங்க வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுதும் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இந்த லக்னாதிபதியை நட்சத்திராதிபதி இருக்கனால சிறுதூர பயணம் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு போய் வரணும் அப்படின்றது. இவங்க வந்து இந்திய நாட்டிற்கு பக்கத்து நாடாக இருக்கிற மலேசியாவுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. இவங்களுடைய அட்ச லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல ராகுபவன் விட்டிருப்பதனால முஸ்லீம் நண்பர்கள் உதவி பண்ணுவாங்கன்னு சொன்னோம். அது மாதிரி முஸ்லீம் இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு வீடு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மசூதி பக்கத்தில் இருக்குது. இவங்களை வேலைக்கு கூப்பிட்றவங்களும் ஒரு முஸ்லீம் தான் கூப்பிட்றாங்க. சரிங்களா? அங்கே வேலை பார்க்குற இடத்துல முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. டெய்லரிங் சம்மந்தமான ஒர்க்கு நான் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அழகாக போகலாம் அப்படிங்கிறோம். ஏன் போகலாம் அப்படிங்கிறோம்னா லக்னத்தில் கேது பகவான் வீட்டிருப்பனாலையும் ஏழில் ராது ராகு பகவான் வீட்டிருப்பனாலையும் இவங்களை தேடி வம்பு வழக்கு பிரச்சனைகள் நிறைய வரணும்னு இருக்குது. அப்போனா இவங்க தன்னைத்தானே சுருக்கி கொண்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கும் பொழுது, சரிங்களா, அந்த அசிங்கங்கள் அவமானங்களை தாங்கி கொண்டு செயல்படும் பொழுது இவங்க பிரச்சனை ரிலீவாக முடியும். அப்படி இருக்கும் பொழுதும் லக்னாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா புதன். ஏழாம் லக்னாதிபதியாக இருக்கிறவர் யார் அப்படின்னா குரு பகவான். சரிங்களா? இந்த புதன் பகவான் வந்து இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று பத்தாக இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதையின் கணவரின் நிலைகள் ஒரு அழுத்தம் தர மாதிரி தான் இருக்கும். அதாவது குருவிலிருந்து பார்த்தோம்னா புதன் பத்து, சரிங்களா, புதன்லேருந்து பார்த்தா நான்கு. அப்போனா ஜாதகி தன் கணவரை நேசிக்கணும், கணவருக்கு மனைவி சார்ந்த அழுத்தங்கள் இருக்கணும் அப்படின்னு புரியுது. அது மாறுபட்ட தன்மை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாங்க. விரையாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டு அப்படின்னா தொலைதூர பயணங்கள். சரிங்களா? உறக்கம் என்னன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தொலைதூர பயணங்கள் வெளிநாடு சம்பந்தமானது. அந்த கிரகமாக இருக்கிற இயங்குற நட்சத்திரமாக இருக்கிற சூரியன் மூன்றில் இருக்கிறனால போகிறாங்க. ஆனால் இவங்க ஜாதகத்தில் வந்து சூரியன் புதன் சனி இந்த இணைவுகள் இருப்பதனால என்ன ஆகும், இவங்க வந்து ஒரு பயம் பதட்டம் நடுக்கம் இருக்குன்னு இருக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெண்ணாக இருக்கிறதுனால வெளிநாடு போகும் பொழுது நம்ம எதையுமே தன்னுடைய பெண் தன்மையை காப்பாற்றிக்கிறதுக்காக போராட வேண்டியிருக்கும் அப்படின்னு இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படின்னா உங்களுக்கு கடன் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா எல்லாமே இருக்கும். ஏன் அப்படின்னா மூன்று எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்டவர் செவ்வாய்.
சரிங்களா? இந்த செவ்வாய் எங்கே இருக்காரு? இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். கூட ஏழாம் அதிபதியாக இருக்கிற நம்மளுடைய குருவோட இணைந்து அப்போ நண்பர்களாக பழகுனவங்களை எதிரியாக மாறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ இருக்குது. சரிங்களா? கணவனும் எதிரியாவார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, பிரச்சனைகள் உடல் சார்ந்த உபாதைகள் இவங்களுக்கு உண்டு. சரிங்களா? கடன் பிரச்சனைகள் உண்டு. ஒரு நான்கு வருடம் ஐந்து மாதம் பத்து நாட்கள், அதாவது உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அஸ்தம் ஒன்று வரைக்கும் இவங்களை தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கொஞ்சம் தப்பிக்க முடியும். சரிங்களா? சந்திர பகவான் எங்கே இருக்காரு? அவர் ஒன்பதாம் வீட்டில் விட்டுருக்கிறாரு. சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு வந்து தொடர்ந்து வெளிநாட்டில் இருப்பதற்கான பிராப்தங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தற்காத்துக்கிட முடியும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதியாக இருக்கிற நம்முடைய சுக்கிர பகவான் இருக்கார். இவர் யாரு? சுக்கிரன் வந்து இரண்டு ஒன்பது ஆதிபத்தியங்கள் கொண்ட சுக்கிரன். அப்போனா இதற்கு முன்னாடி பணம் வராமல் இருந்திருக்கலாம், இப்போ வரும். சரிங்களா? இவங்க வேலைக்கு போகிறேங்கிறாங்களா, பிரச்சனைக்குரிய வருமானங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிங்களா? அப்போனா அதாவது பத்துக்கு ஆறில் லக்னாதிபதியும் நட்சத்திராபதியும் இருக்கிறனால பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரணும் அப்படின்னு வந்து காமிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தொழில் தான் செய்யணும்னு இருக்கு. வெட்டுவது, கத்தரிப்பது, துண்டாக்குவது அப்படிங்கிறது எல்லாமே அந்த எட்டாம் பாகம் ஆறாம் பாகம் சம்மந்தமானதாகிடும். சரிங்களா? ஒரு டாக்டர் என்ன செய்றாரு? சார் எனக்கு இந்த கையில் வந்து அடிபட்டுச்சு சார் அப்படின்னு போனால் சர சரன்னு தையல் போடுவார். என்ன செய்றாரு? ஒட்டுறாரு. இரு சதைகளை வெட்டி ஒட்டி ஒழுங்குபடுத்துகிறார். வருமானம் பார்க்குறாங்களா? அதுபோல் ஒரு ஒழுங்கற்ற நிலையில் இருக்கிற ஒரு பொருளை கத்தரித்து வெட்டி அதை தச்சு ஒழுங்குபடுத்தி அழகான தோற்றமாக கொண்டு வருகின்ற டெய்லரிங் சம்மந்தமானதும் இந்த ஆறு எட்டு சம்மந்தமானதாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டூ வீலர் இருக்குது, அந்த வண்டி ரிப்பேர் ஆகிட்டது, அந்த வண்டி ரிப்பேர் பார்க்குறாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாகம் சம்மந்தமானதாக வரும். சரிங்களா? அதை பழுது நீக்குதல் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்படின்னா இவங்க வந்து டாக்டரிங் சம்மந்தமானது, நர்சிங் சம்மந்தமானது, அப்படிப்பட்ட துறைகளுக்கு வெளிநாட்டு வேலைக்கு போகும்போது போய்க்கலாம். சரிங்களா? அப்படின்னா நம்ம உள்ளூர்லேயே இருக்கிறாங்கன்னா பக்கத்து ஊரில் போய் ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸ்லேயே ஒரு வக்கீல் ஆஃபீஸில் போய் வேலைக்கு சேர முடியும். நம்ம அதை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் கேது பகவான் லக்னத்தில் இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தேடி வரணும் அப்படின்றது, கழுத்து இப்படியே வரணுன்றது. அதனால் தற்காலிகமாக நான் விசாக்கு அப்ளை பண்ணேன் சார், விசா எனக்கு கிடச்சிட்டது அப்படின்னாங்க. நானும் என்னுடைய கணவருமே வெளியூர் போகிறதுக்கு வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணோம், அவருக்கு இன்னும் கிடைக்கல, ஆனால் எனக்கு உடனே கிடைச்சிருச்சு, நான் முன்னாடி போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. அழகாக போகலாம் அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? அப்படின்னா பிரச்சனை இருக்கா? இருக்குது. எப்படி சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஜாதகம் சுட்டி காமிக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சார செவ்வாய் பகவான், சரிங்களா, நம்மளுக்கு வந்து இங்கே போய்கிட்டு இருக்கார். சரிங்களா? இவர் வந்து மூணு எட்டு ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அவருடைய பார்வைகள் வந்து தற்சமயம் வந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்க்கணும். சரிங்களா? இது வந்து எதிர்பாராத, எப்படி எட்டுனா எதிர்பாராத அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அப்படின்னா எதிர்பாராத திடீர் ஒரு யோகத்தினால. சரிங்களா? மூன்று அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவன் செவ்வாய் தான். சரிங்களா? அந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறனால இவருக்கு வந்து இலகுவாக கிடைஞ்சிருச்சு. எது பாஸ்போர்ட் விசா சம்மந்தமாக முயற்சி பண்ணோன்னே டக்குன்னு கிடச்சிருச்சு. அதெல்லாம் உங்கள் வெளிநாடு போகிறதுக்கு ஃபிட் ஆகிட்டாங்க, கிளம்பிட்டு வாங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம வந்து ஆறுதல் சொல்லியிருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு வயசு கம்மி இல்லை, கூட முப்பத்தெட்டு வயசு. சரிங்களா? முப்பத்தெட்டு வயசில் ஒரு பெண் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளிநாடு போகலாமான்னு கேட்கும் பொழுது இவங்க வந்து நார்மலாக வாங்க, ரொம்ப படிக்கலை, நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து நிறையா படிச்சிருக்கேன், என்னுடைய படிப்புக்கு தக்க திறமைக்கு தக்க நான் வெளிநாட்டில் போய் ஒரு வேலை பார்த்து நிறையா சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி ரெண்டாவது. இவங்க வந்து நார்மலான ஒரு ஒர்க் பண்ண தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு நம்ம அமைதியாக தான் இருந்து நம்மளை நம்மளே தற்காத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. இந்த அச்சலக்கண பத்ததியோட முறையில் இப்படி இலகுவாக அனைத்துமே உணர முடியும். இவங்களும் ஒரு ஏஎல்பி ஸ்டூடெண்ட்டு. சரிங்களா? அவங்க தன் ஜாதகம் கொடுத்து இப்படி சூழ்நிலை இருக்குது சார், நான் இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அனைத்தும் குருவின் அருளாலும் திருவின் அருளாலும் இயக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அதனால் வாழ்க்கை இவங்களுடைய வாழ்க்கை வந்து இனிமேல் வசந்த காலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே நேரத்தில் கொஞ்சம் உடல் உபாதைகளும் உண்டு, பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? அதனால் வாழ்க்கையை வசந்தப்படுவதற்கு ஒரு இறை வழிபாட்டை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, கால பைரவர். சரிங்களா? பைரவர் வழிபாடு ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை இந்த பொண்ணு எங்கே இருப்பாங்க கேட்டாங்கன்னா அவங்களா ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் சாமி மட்டும் பைரவர் கிட்ட உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவத்தோட்டத்தை கொண்டு வந்துடணும். அப்படி இல்லை இவங்க வெளிநாடு போயிட்டாங்கன்னா கூட பைரவர் சம்பந்தமான பாடல்கள் இருக்குல்ல, அந்த பாடல்களை ஒரு நாளைக்கு ஒருக்க பாடினா கூட போதும், உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையை எப்படி தற்காத்துக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சு கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிறோம். அனைத்து மூத்தவங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க? அனை அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.